Hi friends, welcome to Trending Topics. என்ன பார்க்க போனால் dhanush என்னோட Raayan திரைப்படத்தை பற்றி வந்து பண்ணால் சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டர் சரவணன் சார் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா dhanush என்னோட அப்பா கூட ஒரு படம் பண்ணியிருந்தேன், தாய் மனசு 1994 வந்து அதில் ஹீரோவாக பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் dhanush கூட இப்போ டேரக்ஷனில் வந்து அவர் டேரக்ஷனில் வந்து D50 வந்து பார்த்தீங்கன்னா 50 திரைப்படத்தில் ஒரு வில்லனாக பண்ணுறது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருப்பாங்க. அது வந்து dhanush என்ன மாதிரி பெர்ஃபார்மர், என்ன மாதிரி டான்ஸர், அவர் நடிக்காத நடிப்பா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேரக்ஷனாக இருக்கட்டும் சரி, சொல்லித்தர விதமாக இருக்கட்டும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். அந்த செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேய் மாதிரி வேலை செய்வார். ஒரு டேரக்டர் வந்து பேய் மாதிரி இயக்கம் பண்ணுவார். எல்லா சைடும் சுற்றி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணுவார். எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணுவார். நானே பயந்துட்டேன். ஏன்னா அப்படி சொல்லுவார். ஏன்னா நான் ஒரு வில்லனாக நடிக்கும் போது எல்லா கேரக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக பண்ணுவேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா கேரக்டரும் சரவணன் சார் வந்து சூப்பராகவே பண்ணுவார். எனக்கே ஒரு பயமாயிடுச்சு. ஏன்னா அவர் நடித்து காட்டுவார் என்னோட ரோலை வந்து, அந்த டைலாக் வந்து ஒன்று கூட மறக்காமல் அப்படியே பேசி காட்டுவார். ஸோ மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங்காக பண்ணுவார். இன்னும் டப்பிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நடிகர்களும் மிஸ்டேக் பண்ணுவாங்க. எல்லா நடிகர்களும் வந்து பார்த்தீங்கன்னா dhanush வந்து குறை சொல்லுவார். டப்பிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பேஸில் வந்து பேசினேன், ஒரு மாதிரி வந்து ஹார்டாக வந்து பேசியிருப்பார்ல. அவர் பேசும்போது ஒரு வில்லத்தனமான ஒரு வாய்ஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த வாய்ஸை வந்து பார்த்தீங்கன்னா dhanush வந்து பயங்கரமாக என்கரேஜ் பண்ணாங்க டப்பிங்கில் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருப்பார். ஸோ இன்னொன்று dhanush வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்டில்மேனுங்க. ஒரு நீங்கள் டேரக்டர் dhanushா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயமாக இருக்கும். பட் ஆனால் dhanush வந்து பார்த்தீங்கன்னா செட்டில் இருக்க எல்லார் கூடயும் ஜாலியாக பழகுவார் அப்படின்னு சொல்லுவார். ஸோ ஒரு டேரக்டருக்கான ஒரு பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை வந்து எடுத்து கொடுத்து இன்றைக்கி வந்து 100 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு, 150 கோடி கிட்ட போகுதுன்னா அது முக்கியமான காரணம் dhanush தான் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ dhanush தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் இதுக்கப்புறமா நடிக்கக்கூடிய எல்லா திரைப்படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வில்லனாக தான் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Raayan திரைப்படம் வில்லனாக வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் சார் வந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ Raayan திரைப்படம் இப்போ பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ எல்லா மத்தியிலும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக போயிட்டுருக்கு. மேலும் நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.